அளவில் தர்மபுரி ரோட்டரி ஹாலில் aadi foundation துவக்க விழா நடைபெற்றது. தர்மபுரியில் ரோட்டரி ஹாலில் aadi foundation துவக்க விழா பாமக கட்சி கௌரவ தலைவர் பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் G K Mani, Dharmapuri M L A S P Venkateswaran ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தனர். T N C Elangovan Aadhi foundation logo வெளியிட்டார். முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர் சக்திவேல், தர்மபுரி கண்தான தலைவர் மாணிக்கம், பாமக மாநில நிர்வாகி சாந்தமூர்த்தி, டி என் சி விவேகானந்தன், முன்னாள் நல்லம்பள்ளி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி பெரியசாமி, தேமுதிக மாவட்ட செயலர் குமார், அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் அசோகன் சிறப்புரை வழங்கினர். aadi foundation நிறுவனர் ஆதிமூலம் செயல்பாடுகள் குறித்து பேசினார். இதில் aadi foundation தொடர்ந்து பொதுமக்களுக்கு பல்வேறு நல நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. இதில் இரத்த தான முகாம், கண் சிகிச்சை முகாம், கிராமப்புறங்களில் மருத்துவ முகாம், கிராமப்புறங்களில் ஆண்டுக்கு பத்தாயிரம் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு வருகின்றனர். மேலும் விரிவுபடுத்தப்படும். பல்வேறு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகைகள், உபகரணங்கள் போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு உதவிகளை aadi foundation தொடர்ந்து செய்வோம் என aadi foundation நிறுவனர் ஆதிமூலம் தெரிவித்தார். aadi foundation நிறுவனர் ஆதிமூலம் அறுபத்தி நான்கு முறை இரத்த தானம் அரசு மருத்துவமனையில் வழங்கியுள்ளார். இந்த நிகழ்ச்சியின் நிகழ்ச்சி தொகுப்பாளராக ஆசிரியர் இளங்கோவன் மற்றும் பசுமை தாயகம் மாது முனுசாமி, பழனி, சங்கர் ரெட்டி, aadi foundation உறுப்பினர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவன பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்கே பாருங்க அப்படியே. இங்கே பாருங்க சார், அப்படியே கேமரா பாருங்க சார்.
சவுண்டு பத்தல, சத்தமாக சொன்னால் தான் பார்ப்பாங்க. எனக்கே கேட்கல. அப்படியே ஆ.
கேமரா பாருங்க சார்.
ஒன்ஸ் மோர் ஒன்று.
ஐயா பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் வழிமொழிகிறேன். அமைப்பாக மாற்றி தொண்டு செய்ய கற்றவராய் துயரம் போக்கும் நல்லவராய் சேவை செய்யும் வல்லவராய் ஆண்டு காலமாக இந்த சேவை பணியை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தளராது பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பு சகோதரர் ஆதிமூலம் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அவங்க பேசுறது அப்படியே எடு.
மதிப்புக்குரிய அண்ணா எஸ் பி வெங்கடேஸ்வரன் அண்ணா அவர்களையும், மதிப்புக்குரிய அது மட்டுமல்லாமல் குடிமை இயக்கம் உடைய தலைவர் மதிப்பிற்குரிய பெரியவர் ஐயா சி மகேந்திரன் ஐயா அவர்களையும் மற்றும் இங்க வருகை புரியக்கூடிய கென்னடி சார், கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தர்மபுரியில் கிருஷ்ணகிரி இந்த ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கக்கூடிய காலத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சி சொல்ற நிகழ்ச்சி வந்து ரோட்டரி ஹாலில் முதல் முதல் என்னுடைய சமூக சேவை துவங்கப்பட்டது. அதே ரோட்டரி ஹாலில் இதனுடைய ஆதி பவுண்டேஷனும் துவங்கப்படு துவங்கப்படுவது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
அது கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து போன பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது என்று இண்டூரில் முதல் முதலியாக இரத்த தான முகாம் ஆரம்பிக்கப்பட்டது. அதனோட தொடர்ச்சியாக பதினாலு ஆண்டுகளாக இரத்த தான முகாம் அறுபத்தி ஐந்து முகாம்கள் இதுவரை ஒருங்கிணைத்து இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. அதுவும் இல்லாம தினசரி ரத்த தானங்கள், தினசரி ரத்த தானங்கள் குறைந்தபட்சம் ரெண்டிலிருந்து மூணு யூனிட்டு, அஞ்சு யூனிட், இந்த மாதிரி தினசரி ரத்த தானங்கள், இந்த மாதிரி தினசரி ரத்த தானம் மூலியமாக ஏழாயிரம் யூனிட் ரத்த தானிகள் தருமபுரியிலிருந்து பெறப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு குக்கிராமங்களுக்கும் அன்றைய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு கொரோனா காலம் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் குடும்பங்களை விநியோகம் பண்ணுறதுக்கு அதுக்கு தான் தயார் பண்ணி எல்லா குடும்பங்களும் விநியோகம் பண்ணோம். அவங்களுக்கான உணவுப் பொருட்கள், அதுக்குண்டான ப பல்வேறு ஏழை குடும்பங்களுக்கான உணவுப் பொருட்கள், பல்வேறு வகையான சேவை பணிகள் செய்து வந்தோம். இது மட்டும் இல்லாமல் மரக்கன்றுகள் பல்வேறு கல்லூரிகள் மூலியமாகவும் பொது இடங்கள் மூலியமாகவும் பள்ளிகள் மூலியமாகவும் மாணவர்களுக்கு கொடுத்து ட்ரஸ்ட்டை நிறுவி அதில் வந்து இந்த முறையான சான்றிதழ்கள் பெற்று இந்த சேவைகள் எல்லாமே ஒருங்கிணைத்து, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மக்கள் சேவை பணிக்கு தயாராக அவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு அடித்தட்டு மக்கள் வரை சென்றடைய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு தான் இந்த aadi foundation வந்து துவங்கப்பட்டது. வேறு எந்த ஒளிமறைவு இல்லாமல் இது சிறந்த புத்தகமாக இந்த aadi foundation இயங்கும் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த சபையில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த குறியீட்டிலே அன்பும் அறனும் என்ற வாசகம் அமைந்திருக்கிறது. ஐந்து துறையை சேவைக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார். கல்வி, சுகாதாரம், பெண்ணடிமை, இயற்கை பாதுகாப்பு, விவசாயிகள் பாதுகாப்பு. நம்மை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிமூலம் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் தலைவர் ஜி கே மணி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் அவர்களும் குடிமக்கள் இயக்க ஐயா மகேந்திரன் அவர்களும் பாராட்டி வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இங்க பாருங்க சார். அப்படியே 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 இருங்க சார். ஓகே, அப்படியே இருங்க சார்.
தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களுக்கு
இங்க பாருங்க சார். அப்படியே ஓகே.
மருத்துவர் அவர்களுக்கு பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
கேமரா பாருங்க.
இதுவரை ஆதிமூலம் அவர்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. கேமரா பாருங்க சார். ஆ
ஐயா மாணிக்கம் அவர்களுக்கு அவர் இருக்கையை தேடிச் சென்று ஆதிமூலம் சிறப்பு செய்கிறார்.
மதிப்பிற்குரிய அண்ணா தியாக செம்மல் ஜி கே எம் அவர்களையும்.
பேன் கார்டு வழங்குபவர் மகேஸ்வரி அவர்கள், பெறுபவர் சகோதரர் பெரியசாமி அவர்கள், பெறுபவர் எல் விவேகானந்தன் அவர்கள். வருமான வரி விலக்கு எயிட்டி ஜி வெளியிடுபவர் குடிமக்கள் இயக்கம் ஐயா தோழர் மகேந்திரன் அவர்கள். அடுத்தபடியாக என்ஜிஓ தர்பான் வெளியிடுபவர் பி சித்தன் அவர்கள். சிஎஸ்ஆர் வெளியிடுபவர் ஒரு அறக்கட்டளைக்கு தேவையான அத்தனை அங்கீகாரங்களையும் ஆதிமூலம் அவர்கள் பெற்றிருக்கிறார் என்பதை நேர அருமை கருதி அவர் பேசிவிட்டு சென்றாலும் டாக்டர் அசோக்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ரவி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். சி கே எம் ரமேஷ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
ஒரு நிகழ்வு அவருடைய பெயர் ஒரு அமைப்பை தொடங்கி எல்லோரையும் அழைத்து நீங்கள் எல்லாம் இதற்கு ஆதரவளிக்க வேண்டும். இந்த நிகழ்வை தொடங்கி இருக்கிற மரியாதைக்குரிய தம்பி ஆதிமூலம் அவர்களே, எப்பொழுது இருக்கிற நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதி.
aadi foundation கமிட்டி மெம்பர்கள் மேடைக்கு வர அன்போடு அழைக்கப்படுகிறார். அவர்கள் இங்கே மேடைக்கு வரலாம். தலைவரோடு ஒரு புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்காக. இறையனப்பின் மாயும் வெறும் வேடிக்கை மனிதரை சேவை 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 என்று சேவை செம்மல்களாக இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஆதியினுடைய இந்த பவுண்டேஷன் அறிமுக விழாவிலே வாழ்த்தி அனைவரும் கரவொலி மூலமாக அவரை ஊக்கப்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கேமரா பாருங்க. சார் இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
டாக்டர் கலாம்.